Hello everyone, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு பதிமூணு மாவட்டத்தின் நாளை விடுமுறை, தமிழக அரசு ஆலோசனை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நவம்பர் மந்தில் கனமழைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ நேற்றைய தினமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு மாவட்டத்தில் கனமழை இருக்கும். அதனால் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் சென்னை டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் நேற்று ஸ்கூல் லீவ் விட்டாங்க. மற்ற நாலு டிஸ்ட்ரிக்ட்லையுமே மழை இருந்தும் லீவ் கொடுக்கல. ஸோ இதனால் தமிழக அரசே வந்து பார்த்தீங்கன்னா தலையிட்டு கனமழை எச்சரிக்கை கொடுக்கும் பட்சத்தில் மாவட்ட ஆட்சியர்கள் முன்கூட்டியே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டது. எங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்ற அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியானது. மற்ற நான்கு மாவட்டங்களையும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகவில்லை. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நாளைக்கும் மிக கனமழை எச்சரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சென்னை, செங்கல்பட்டு, திருவார் திருவள்ளூரில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. ஸோ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு முன்கூட்டியே வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்துறை வட்டாரங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஆரஞ்சு அலர்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக ஆரஞ்சு அலர்ட் விடுப்பு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபது சென்டிமீட்டர் வரை மழை பெய்யலாம் என வானிலை ஆராய்ச்சி மையம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பதிமூணு மாவட்டங்களில் மழைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தற்போது பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழை வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணிக்குள்ளே, அதாவது வந்து நாலு மணிக்கு மேலேயும் ஒரு சில மாவட்டங்களில் மழை பெய்யுது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர்,
விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை, கடலூர், மயிலாடுதுறை, தேனி, திண்டுக்கல், மதுரை, கன்னியாகுமரி. ஸோ இந்த மாவட்டங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா தொடர் கனமழை இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டங்களில் தொடர் கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டிஸ்ட்ரிக்கு சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டத்தில் மிக கனமழை ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட்டே வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கூல் ஹாலிடே பொறுத்த வரைக்கும் முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் வந்து அறிவிச்சிருவாங்க. விடுமுறை தொடர்பான அப்டேட்டு இன்றைக்கி நைட்டே வந்துடலாம். அப்படின்னா நாளைக்கு மார்னிங் ஏழுலேருந்து ஏழரைக்குள்ளே விடுமுறை தொடர்பான அப்டேட் வரும். அப்படி அப்டேட் வச்சுன்னா அப்டேட் பண்ணுறேன். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. Thank you.